ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பெரியப்பாக்கு காரியம். அங்கே போகிறதுக்காக தான் நானும் குழந்தைங்களும் காலையிலே கிளம்பிட்டோம். அவரால் வர முடியல, நானும் குழந்தைங்க மட்டும்தான் போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து பஸ்ஸில் போனது. ஷர்வாதுரு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. கரெக்டான டைமுக்கு போயிட்டோம். எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, நாங்கள் போன பிறகு தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கூடவே இருந்திருந்தோம். நாங்கள் உள்ளே போனோனுமே செம்ம மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஊர்லேருந்து சித்தப்பா, அண்ணா எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த ஐயர் ரொம்ப அழகாக பொறுமையாக பண்ணியிருந்தார். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. எங்கள் சித்தப்பா, அண்ணாங்க எல்லாரையும் பார்த்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாமே பண்ணி முடிச்சோன்னே, முழுகணுன்னா எல்லாருமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. நான் எடுத்துகிட்டு போயிருந்த ட்ரெஸ்ஸு அப்பாவுக்கு ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. அண்ணாக்கு தான் கொஞ்சம் லூஸாக இருந்தது. நான் இங்கேருந்து எல்லாமே முடிச்சு போகிறதுக்குள்ளேயே அத்தை, அக்கா எல்லாருமே சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் அங்கே போனோன்னு இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ருந்தோம். இன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக போச்சு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.